இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவ வார்த்தை என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய நாள்ட்டு வசனம் இருக்கு. என்ன அர்த்தம் நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு பைபிள் படிச்சீங்களா, இன்னைக்கு சர்ச்சுக்கு போனீங்களா, இன்னைக்கு ப்ரேயர் பண்ணீங்களா? ஐயோ பிரதர் நீங்க சொல்லிட்டு இருக்கா பிரதர் எனக்கு ஞாபகமே வருதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பேர் இப்படி தாங்க இருக்கிறோம். என்னன்ட்டுனாக்கா, நான் நாளைக்குலேருந்து நான் பைபிள் படிக்கிறேன், நாளையிலேருந்து நான் சர்ச்சுக்கு போறேன், நாளையிலேருந்து நான் கண்டிப்பாக ப்ரேயர் பண்றேன், நான் வந்து நாளையிலேருந்து நான் மனம் திரும்பிடுறேன், இந்த பேட் ஹேபிட்டை நான் நாளையிலேருந்து விட்டுறேன்ட்டு நிறைய பேர் இப்படி தான் பண்றாங்க. ஆனா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்குவேன்னு சொன்னாக்கா அவரு அந்த மாதிரி பண்றாரா? இன்னைக்கு ஆசீர்வதிப்பேன்னு கண்டிப்பா உங்களுக்கு சொன்னா கண்டிப்பா அவர் ஆசீர்வதிப்பாருங்க. ஆனா நம்ம தான் இந்த மாதிரி தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. கர்த்தர் உங்களை ரொம்பவே நேசிக்கிறாரு, உங்க கூட தாங்க இருக்கிறாரு. நீ எப்ப மனம் திரும்புவ, நீ எப்ப கர்த்தர்கிட்ட வருவன்ட்டு உங்களை பார்த்தாங்க சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்களை பார்த்து நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா மாறிடுவாங்கங்க. ஆனா கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவருங்க. Thank you so much for வாட்சிங்.